அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகளின் வாயிலாகவும் நூல்கள் வடிவமாகவும் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் வடித்து வைத்துள்ளார்கள். அதிலே தயவு வாழ்வு தயா விளக்க மாலை என்ற ஒரு அற்புதமான நூலுக்கு அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். இதுவரை தயவு வாழ்வு 11 பாடல்களுக்கு அவர்கள் ஆற்றிய உரை விளக்கம் ஒலிவடிவிலே அன்பர்களுக்கு தரப்பட்டது. இன்றைய நாளிலே தயவு வாழ்வு 12 உரை விளக்கம் அளித்த நாள் 3/5/1981. சென்ற வாரம் 11வது பாடலுக்கு பொருள் கண்டோம். இவ்வாரம் 12வது பாடலுக்கு பொருள் காண்போம். சென்ற வார பாடல் தன்னருள் தயை புரிவாயே என முடிந்து, இந்த பாடல் தன்னருள் ஒன்றே தானலாம் தருமே என தொடங்குகின்றது. இப்பாடலும் மிக முக்கியமான ஒன்றாகும். பாடல் எண் 12. தன்னருள் ஒன்றே தானெல்லாம் தருமே சத்தியம் உணர்ந்திடென்றுரைத்தே எண்ணரும் பொருளென்றெண்ணிடுமருளே எனக்கில காக்கின இறைவா விண்ணரும் வியப்ப மன்னரும் மதிக்க மேனிலை வைத்தனை விமலா பன்னருள் செய்தே பாடிட யுன்னை பண்பெலாம் எனக்கருள்வாயே. பன்னருள் செய்தே பாடிடையுன்னை பண்பெலாம் எனக்கருள்வாயே, பண்பெலாம் எனக்கருள் வாயே. எக்காலத்தும் யாராலும் அறிந்து உணர முடியாத கடவுள் உண்மையானது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை வடிவாக இன்று வெளிப்பட்டு உள்ளது. ஒப்பற்ற இக்கடவுள் உண்மையும் வள்ளல் பெருமானால் வழங்கப்பட்டுள்ளது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பதே இன்று நமக்கு தயாபெருஞ்சோதி தனிப்பெரும் தயவு என்னும் மகா மந்திரமாக கிடைத்துள்ளது. இந்த அருள் அல்லது தயவு எப்படிப்பட்டது எனில், தன்னருள் குளிர்ச்சியுடைய அருள் என்று சொல்லப்படுகிறது. தன்னருள் ஒன்றே தானலாந்தருமே சத்தியம் உணர்ந்திடென்றுரைத்தே. இப்பிரபஞ்சத்தில் உள்ள கோள்கள் எல்லாம் அக்னியிலிருந்து தோன்றியுள்ளன. மேலும் உலகில் உள்ள எல்லா பொருள்களும் எல்லா உயிர்களும் இயற்கையிலேயே உஷ்ணம் உடையதாக இருக்கிறது. ஆனால் அது புறத்தில் தெரிவதில்லை. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பதில் அருட்பெருஞ்சோதி சூடும் உஷ்ணமும் உடையது. அதன் தன்மையாகிய தனிப்பெருங்கருணை குளிர்ச்சி பொருந்தியது. இதைப் போலவே தயாபெருஞ்சோதி தனிப்பெருந்தயவு என்பதில் தயாபெருஞ்சோதி உஷ்ணமும் அதன் தன்மையாகிய தனிப்பெருந்தயவு குளிர்ச்சியும் பொருந்தியது. புறநிலை பெருஞ்சோதி வடிவமாகவும் அகநிலை குளிர்ச்சி உடையதாகவும் உள்ளது.
எங்கும் நிறை அருட்பெருஞ்சோதியே மனிதனில் ஆன்ம ஜோதியாக விளங்கிக் கொண்டுள்ளது. ஆன்ம ஜோதியின் புறநிலை சூடும், அகநிலை அருள் தன்மை குளிர்ச்சி பொருந்தியதாகவும் விளங்குவது ஆகும். எனவே இதனை வள்ளற்பெருமான் இதற்கோர் உவமையாக குளிர்ந்த கொள்ளி என்ற மூலிகையை கூறுகிறார். குளிர்ந்த கொள்ளி என்பது விறகுக்கட்டை அல்ல, அது ஒரு மூலிகையின் பெயராகும். இந்த காலத்தில் குளிர்ந்த கொள்ளி என்றால் யாருக்கு தெரியும்? சித்தர்களுக்கு வேண்டுமானால் தெரிந்திருக்கலாம். இந்த மூலிகையின் தன்மை 6 மாத கரு வளர்ச்சியடைந்த பெண்களுக்கு இந்த மூலிகை கொடுக்கப்பட்டால் 3.75 நாழிகையில் கரு முழு வளர்ச்சி அடைந்து குழந்தை பிறந்துவிடும். இந்த உலகில் குளிர்ந்த கொள்ளி என திரியும் மனிதர்கள் எத்தனை பேர்? அவர்கள் கொதித்த உள்ளமும் உதட்டிலே குளிர்ந்த சிரிப்பும் உடையவர்களாக வாழ்கின்றனர். உலகமெல்லாம் உதிக்கின்ற ஒளிநிலை மனிதனில் ஆன்மஜோதி வடிவில் சுடாத நெருப்பாக விளங்கி கொண்டுள்ளது. இந்த அருள் ஒளியே அல்லது தயவு ஒளியே நமக்கு எக்காலத்திலும் எவ்விடத்திலும் வேண்டுவனையெல்லாம் வழங்கி வாழ்விப்பதாக உள்ளது. சத்தியம் உணர்ந்திடன்றுரைத்தே என்பதில் தயவே நமக்கு சாகா நிலையை வழங்கும் மெய்ப்பொருளாக உள்ளதை உணர்ந்திடச் செய்து உன்னுடைய தயவால் எனக்கு சாகா கல்வியை வழங்கி என்றும் நிலையான இன்ப வாழ்வை பெறச் செய்வாய். கல்வி என்பது உள்விளங்கும் அருள் ஒளியைச் சார்ந்து வெளிப்படுத்தி அடைவதே உண்மையான மெய்யான கல்வியாகும். எண்ணரும் பொருளென்றெண்ணிடும் அருளே எனக்கில காக்கினை இறைவா என்னும் வரிகளால் எண்ணுதற்கரியதும் கிடைத்தற்கரியதும் ஆகிய பொருள் இறைவனின் அருள் ஒன்றேயாகும். இந்த அருளை வெறும் மனோ கற்பனையினாலோ படித்தும் கேட்டும் அறிவதனாலோ பிற தவ முயற்சிகளினாலோ அடைந்துவிட முடியாது. அருளோடு கூடிய சத்விசாரம் ஒன்றினால்தான் அடைய முடியும். உலக மக்கள் அனைவரும் ஏற்று நலமும் பயனும் பெறுவதற்காக வள்ளற்பெருமானால் வழங்கப்பட்டுள்ள அருள்நெறி சுத்த சன்மார்க்க நெறியாகும். இந்த நெறி இதுவரை உலகம் தோன்றிய காலம் முதல் யாரும் அறிந்து வெளியிடாத கடவுள் உண்மையை வழங்கி அதனை அடைந்து வாழும் வகையையும் நமக்கு உணர்த்தி எவ்வித வேறுபாடும் இன்றி உலக மக்கள் அனைவரும் மேல்நிலை அடைவதற்கு வழங்கப்பட்டுள்ள நெறியாகும். இந்த அருள்நெறியே இன்று நமக்கு தயவு நெறியாக கிடைத்துள்ளது. அருள்நெறி புறமிருந்து அகம் நோக்கிச் சென்றடைவது, தயவு நெறி அகமிருந்து விரிந்து அனகமாக வாழச் செய்வது. இத்தயவு நெறி எல்லோரையும் உள் நின்று பக்குவப்படுத்தி கொண்டே உள்ளது. தக்க சமயத்தில் வெளிப்பட்டு உலகம் எல்லாம் பரவும். இன்று தயவு என்பதை பற்றிய உண்மை எத்தனை பேர் அறிவர்? இங்கு வந்து கேட்பவர்கள் அறிந்திருக்கலாம்.
தயவு என்பது இரக்கம், கருணை, அன்பு என்ற சாதாரண பொருளை மட்டும் தருவது அல்ல. தயவு என்ற சொல் கடவுள் உண்மையும் நம் உண்மையையும் விளக்க வந்த ஒப்பற்ற சொல். த நமது தலையாகவும், ய இதயமாகவும், உ பிற உறுப்புகளாகவும் விளங்குகின்றது. த எங்கும் நிறைய தயாபெரும் சோதியையும், ய ஆன்ம அணுவில் விளங்கும் சிற்றணு ஜோதி நிலையையும், உ தயாபெருஞ்சோதியின் தனிப்பெரும் தயவுத்தன்மையால் நடைபெறும் ஐஞ்செயல்களையும் குறிப்பதாக உள்ளது. தய என்பது தகராகாச கடவுள் வடிவமும் ஆன்ம நிலையும் இணைந்த இறைவனின் புறத்தோற்ற நிலையும் அகநிலையையும் விளக்குவதாகவும், உ என்பது இரு நிலைகளிலும் நடைபெறும் பிரபஞ்ச காரியங்களை குறிப்பதாகவும் உள்ளது. மேலும் த ஞானதேகத்தையும், ய பிரணவ தேகத்தையும், உ சுத்த தேகத்தையும் குறிக்கின்றது. தய என்பது பெருஞ்சோதி வடிவையும், உ என்பது கருணையையும் குறிப்பதாகவும் உள்ளது. இவ்வாறு ஒப்பற்ற தயவு என்பதனையே நான் அடைய வேண்டிய இலக்காக ஆக்கிக் கொடுத்தாய் இறைவா என போற்றப்படுகிறது. இலக்கு என்பது குறி, இலட்சியம் என்பது குறிக்கோள், இலக்கணம், இலக்கியம் என்ற சொற்கள் எல்லாம் இதிலிருந்து தோன்றியவையே. இப்பொழுது நம்முள் சிறநடுதளத்தில் விளங்கும் கடவுளான்ம ஒளியே இலக்கு ஆகும். அதனை சார்ந்து அடைந்து வாழ்வதே நமது இலட்சியம் ஆகும். ஏகமான அருட்பெருஞ்சோதியே எல்லோருமாய் உள்ளின்று விளங்குகின்றார். எனவே கடவுளும் நாமும் தனித்து இருப்பதில்லை. நாமும் இறைவனும் பிரிவற்று விளங்குகின்றோம். வள்ளல் பெருமானும் என் சாமி எனது துரை என் உயிர் நாயகமே இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமர்கின்றார். பின் சாரும் இரண்டரை நாழிகையிலே எனது பேருடம்பிற்கலந்துளத்தே பிரியாமல் இருப்பார் என பாடியுள்ள பாடல் வரிகளால் இறைவனே இவர்தம் வடிவில் இருந்து கொண்டு அருட்பெருஞ்சோதியின் நிறை அனுபவம் பெறுவதற்கான சுத்த பிரணவ ஞானதேகம் கொண்டு திகழ்கின்றார் என்பதை அறிகின்றோம். இந்த இணையில்லா சித்தி நிலையை வழங்குவதற்காகவே தன்னருள் கொண்டுள்ள தயவு ஒளிவிளக்காக சிறநடு விளங்கும் பகர வண்ண தலத்தில் விளங்கி கொண்டுள்ளார். விண்ணரும் வியப்ப மன்னரும் மதிக்க மேனிலை வைத்தனை விமலா என்ற வரிகள் இத்திரிதேக சித்தி நிலையை பெற்றதால் தேவர்களெல்லாம் வியந்து போற்றுகின்றனர் என கூறப்படுகின்றது. தேசு என்றால் ஒளி. ஒளி வடிவம் பெற்ற தேவர்களும் சாதாரண மக்களைப் போல் இந்த நிலையை பெற முடியாது. அவ்வாறு பெற வேண்டுமானால் அவர்கள், அதாவது தேவர்கள், மறுபடியும் நில உலகில் மனிதராக தோன்றிட வேண்டும்.
எனவே அந்த தேவர்கள் எல்லாம் நாம் பெற முடியாத ஒப்பற்ற நிலையை இந்த ராமலிங்கம் என்னும் மனிதன் பெற்றுவிட்டானே என்று வியந்து வியந்து பேசுவர் என்பதை வள்ளல் பெருமானே சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனதாச்சு, தேவர்களும் மூவர்களும் பேசுவதின் பேச்சு, இச்சமய வாழ்விலன என்னை இனியேச்சு, என் பிறவி துன்பமேலாம் இன்றோடே போச்சு என பாடி அருளியிருப்பதால் அறிகின்றோம். மன்னரும் மதிக்க மண்ணுலக மக்களெல்லாம் மதித்து போற்றிடுவர். மேலும் இவ்வரிகளில் தேவர் என குறிப்பிடப்பட்டது ஞான நிலையில் மேனிலை எய்தியவர்களை குறிப்பது ஆகும். மற்றபடி இப்பொழுது அறிவியல் சாதனைகளால் சந்திரமண்டலம் சென்று வந்த மனிதர்கள் அங்கு தேவரையும் காணவில்லை, ஒருவரையும் காணவில்லை. மனிதன் அடைய வேண்டிய பெருநிலைக்கு அடிப்படையானது ஈகை. ஈகைத்தன்மைக்காகவே மனிதனுக்கு இரு கைகள் வழங்கப்பட்டுள்ளன. தேவர்களுக்கு ஈகை குணம் அதிகம். எனவேதான் அவர்களுக்கு 4 கைகள் உள்ளது. ஈ என்பது நான்காவது உயிரெழுத்து. ஈகை is equal to 4 கை ஆகும். 6 கை, 12 கை எத்தனை வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஈகை தன்மையுடையதாக இருக்க வேண்டும். அரக்கத்தன்மை இருப்பின் இராவணன் போல் 20 கைகள் இருந்தாலும் ஒரு பயனுமில்லை. இவ்வாறு தேவர்களும் மக்களும் மதித்து போற்றிடுமாறு என்னை மேனிலையில் ஏற்றி வைத்தாய் விமலா. விமலம், அமலம், நிர்மலம் போன்றவை சிறப்பான பொருள் தரும் சொற்களாகும். விமலம் என்ற சொல்லில் வி அருள் ஒளியையும், மலம் என்ற பதம் கற்பூரம் என்ற மேன்மையான பொருளையும் தருவது ஆகும். எனவே விமலம் கற்பூரமண அருட்ஜோதியே ஆகும். அமலம் என்பதில் அ அகண்ட வான்வெளியையும், மலம் என்பது அவ்வான்வெளி முற்றும் நிரம்பியுள்ள பெருஞ்சோதி வடிவையும் கற்பூர மணத்தையும் குறிக்கின்றது. நிர்மலம் என்பது சுத்தமானது, தூய்மையானது என்ற சாதாரண பொருளையும் தருகிறது. தவிர நீ எங்கும் நிறை இறைவனாகிய அருட்பெரும் ஜோதியையும் மலம் கற்பூர மணத்தையும் குறிப்பதால் இயற்கையில் கற்பூர மணம் கொண்டு விளங்குபவர் நம் அருட்பெருஞ்சோதி என்பதை அறியலாம். பண்ணருள் செய்தே பாடிட உன்னை பண்பெலாம் எனக்கருள் பதியே என்னும் வரிகளால் பண் என்பது இசை, இசையால் இறைவனை அடைந்திட முடியும் என நம்பினர். இசையினால் இறைவனோடு ஒன்றிட முடிந்தது. ஒன்றி அப்படியே சமாதி நிலை எய்தினர். ஆனால் இறை இன்பத்தோடு வாழ முடியவில்லை. ராகங்களை பாடி பாடி ஆவியெல்லாம் அடங்கி விடுகின்றது. ஆனால் இந்த இராகங்களின் தொடக்க நிலை நம் சிறநடு விளங்கும் ஒளிநிலையே ஆகும். ஒரு சொல் அல்லது ஒரு எழுத்து சொல்ல நினைத்தவுடன் அது ஒளிநிலையில் தொடங்கி பின் மூலாதாரத்திலிருந்து சூக்குமை எனும் ஒலி வடிவாக தோன்றி வைசந்தி, மத்திமை, வைகரி என்னும் நிலைகளில் விளங்கி வாய் வழியாக வெளிப்படுகின்றது. உள் விளங்கும் ஒளிநிலை அசைவற்றது.
ஒலி நிலை அசையும் தன்மையுடையது. அசையும் தன்மையுடைய ஒலி ஏற்படவும் ஆதாரமாக இருப்பது ஒளி நிலையே ஆகும். இதனால் சத்தம் பிறக்கும் இடம் சகலமும் பிறக்கும் என்று சொல்லி வைத்தனர். இவ்வாறு ஒளிநிலையில் அசைவற்றும் ஒலி நிலையில் அசைவு பெற்றும் என்னுள்ளே பதிந்திருக்கும் பதியே, உன்னை துதிக்கவும் பாடவும் பண்ணருள் செய்தாய். பண் என்பது ப நம் தலைநடுவில் விளங்கும் பகர வடிவத்தலம். இன் ஆறாவது மெய்யெழுத்து, இதன் மேல் உள்ள புள்ளி கடவுளான்ம ஒளிநிலையையும் குறிக்கின்றது. பண் இசை பாடல்களால் மன ஓர்மை உண்டாகின்றதோடு ஆதார கமலங்கள் மலர்ந்து அவற்றின் அற்புத சக்திகள் மேல் நோக்கி செலுத்தப்பட்டு நிராதாரத்தே விளங்கும் நாத பிரம்மமாகிய ஒலி ஒளியாம் அருட்ஜோதிபதியை அடைவிக்கும் என்பது முன்னோர் கருத்து. ஆனால் அப்படி சென்றவர்கள் அடங்கி மறைந்து போனதே அனுபவம். சுத்த சன்மார்க்க முறையில் பகர மேல் ஒளிமயமாய் இருந்து கொண்டு இசைப்பதெல்லாம் இறைவனோடு நம்மை இசைப்பதாகும். சங்கீதம் என்பது சர்ச்சன வசனம் என்பது வள்ளலார் வாக்கு. இது அல்லாது இன்னிசை கீதமும் இராக ஆலாபனைகளும் மனதை கவர்ந்து பரவசமூட்டினாலும் பரம்பொருள் அனுபவத்தோடு எவரையும் என்றும் வாழச் செய்வதாய் இல்லை. ஆகவே இங்கு வேண்டப்பட்ட பண் அக ஒளிநிலையே ஆம். இந்நிலையைத்தான் அருள் செய்யும்படி இறைஞ்சப்படுகின்றதாம். அந்நிலை நின்று சூழ்நர்க்கு தயபுரியும் பண்பு அருள்க பதியே என கூறி அப்பதியோடு பதிந்து இருந்து கொண்டே வாழ்வோம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.